இந்த அமைச்சருடைய மகன் அவர் அண்ணாமலை கையில் நான் வாங்க மாட்டேன், அவர் கழுத்தில் போட வர்றாரு, கையில் கொடுக்குறாரு. இப்போ இந்த பையன் பாருங்க, திட்டமிட்டு ஒரு பப்ளிசிட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லி இவர் நினச்சிருந்தா கீழே உட்காந்துருக்கலாம். இது மாமான்றது நாகரிகமான வார்த்தை தாங்க. எங்க அவங்க தாங்க தமிழ் தமிழ்னுவாங்க. நான் தமிழில் மாமான்னு நாகரிகமாக சொல்கிறேன்.
ம்.
விஜயாவது ஆங்கிலத்தில் வந்து அங்கிள்னு சொன்னார். இவங்க தமிழ் பற்று உள்ளவங்கல்ல, அதனால தான் இவங்களுடைய பாஷையிலே மாமான்னு சொல்கிறேன். மாமான்றது வந்து நாகரிகமான வார்த்தாங்க. அவர் அங்கே வந்து விஜய் கூட பாருங்க, அவரும் வந்து நான் தாய் மாமன்றார். நான் கூட விஜய் வந்து முதல் மாநில மாநாட்டில் ஏதோ பண்ண போகிறாரு, வித்தியாசம் வருதுன்னு சொல்லி நினச்சேன். ஆனால் ரெண்டாவது இந்த மாநில மாநாட்டில் டோட்டலாக ஒரு மாதிரி காமெடி பீஸ் மாதிரி ஆகிட்டார். அவர்கள் ரசிகர்களுக்குள்ளே வந்து சலசலப்பு. இந்த குருவி படத்தில் பேசுவார் பாருங்க, அதே டைலாக் பேசியிருந்தார். எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை அவர் சொல்கிறார் பாருங்க, நான் வந்து எல்லாருக்கும் எல்லா பெண்களுக்கும் தாய் மாமன்ட்டார். முதல்வர் கூடவே இருக்கிறது பேர் தினேஷ். துணை முதலமைச்சர் வந்து ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் கிடையாது. இந்த தினேஷ் தான் அவர் சாதாரண ஒரு ஃபோட்டோகிராஃபர். ஆக்சுவலாக சாதாரண ஃபோட்டோகிராஃபர் இன்னைக்கு முதல்வருடைய பர்சனல் அட்மினாக இருக்கிறாரு. அவர் இப்போ சபரீசனே ஃபோன் பண்ணனா முதலமைச்சருக்கு ஃபோன் பண்ண மாட்டார், தினேஷுக்கு தான் ஃபோன் பண்ணி அங்கிள் எங்கே இருக்கிறாரு, அங்கிள் புரியுதா, மாமா எங்கே இருக்கிறாரு, ஆமாம், இல்லை உதயநிதி ஃபோன் பண்ணி அப்பா எங்கே இருக்கிறாரு, அங்கிள் அப்பா ரெண்டு சீக்வன்ஸ் ஒன்றா இருக்குது பாருங்க, மாமா எங்கே இருக்கிறாரு, அப்பா எங்கே இருக்கிறாருன்னு சொல்லி இவங்க டேரெக்டாக ஃபோன் பண்ணுறாங்க.
மாமனார். ம். ம்.
தினேஷ்கிட்ட தான் ஃபோன் பண்ணுறாங்க. திமுகவினுடைய தலைவரை முதல்வரை ஃபேஸ் டு ஃபேஸாக இப்போ கேட்கறதுக்கு துப்பு இல்லாத இந்த கூட்டணி கட்சிகள், அண்ணன் திருமாவளவன், முத்தரசன் இப்படிப்பட்டவர்கள்லாம் மேடைக்கு மேடைக்கு பச்சோந்தியாக மாறி இந்த தூய்மை பணியாளர் விஷயத்திலே பார்த்துருப்போம் நம்ம. கண்டிப்பாக தூய்மை பணியாளர்கள் பணிநிரந்தரம் செய்யணும் ஒரு மேடையில் பேசுகிறாரு. அதுக்கப்புறம் தலித்து மக்கள் மட்டும்தான் குப்பை பொறுக்கணுமா?
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில பேச்சாளர் சாமுவேல் அவர்கள் நம்மளுடன் இருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
தொடர்ந்து அநாகரிகமான ஒரு செயல் வந்து திமுகல இருக்கக்கூடியவர்களே வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல முக்கியமா நம்ம பார்க்கணும் அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டத்துல இந்த வெற்றி பதக்க விழாவில் அந்த சூரிய ராஜா பாலு, அதாவது திமுகவின் அமைச்சருடைய மகன், இப்படி ஒரு செயலை நான் வந்து அண்ணாமலை கிட்ட வந்து பதக்கத்தை வாங்க மாட்டேன், கையில வேணா கொடுங்க வாங்கிக்கிறேன், எனக்கு உங்ககிட்ட வாங்குறது கழுத்துல வாங்குறது விருப்பம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இந்த செயலை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு? கவர்னரையும் அவமதிச்சிருக்காங்க, மாநில முன்னாள் தலைவரையும் அவமதிச்சிருக்காங்க. இது எப்படி இருக்கு பார்க்க?
இது வந்து ஒரு சிறு பிள்ளையினுடைய நெஞ்சில் ஒரு நஞ்சை விதைக்கிற ஒரு காரியமாக தான் பார்க்குறேன். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த சின்ன வயசில் அவருடைய புத்தியை பாருங்கள். ஒரு பிள்ளைகளை கூட எப்படி வளர்க்க வேண்டும் என்று சொல்லி அமைச்சர் பெருமளுக்கு தெரியல. இவர் வந்து அந்த நம்ம கவர்னருடைய விழாவில் பார்க்கும்போது கூட அந்த ஆன்ட்டி, அதாவது அவங்க பெண்மணின்னு சொல்ல முடியும், சொல்லக்கூடாது, கிட்டத்தட்ட ஒரு 40 வயசுக்கு மேலே உள்ள ஆன்ட்டி வந்து, ஆமாம், மனைவி அவர்கள் வந்து கையில் வந்து சர்டிஃபிகேட் நான் அதாவது கவர்னர் கையில் வாங்க மாட்டேன் அப்படின்னு.
ஜூன் ஜோசப், திமுக நிர்வாகியின் மனைவி.
அவங்க நினச்சிருந்தா கீழே இருந்திருக்கலாம், இல்லை சர்டிஃபிகேட்டை அந்த விழா முடிஞ்ச பிற்பாடு கூட அவங்க யார் கையில் வாங்கணுமோ அந்த இடத்துல வாங்கியிருக்கலாம். இது வந்து திட்டமிட்டு இவங்க வந்து ஒரு அசிங்கப்படுத்தணும்னு சொல்லி திட்டமிட்டு ஒரு செயல். அதே அந்த வகையில் தான் இந்த அமைச்சருடைய மகன் அவர் அண்ணாமலை கையில் நான் வாங்க மாட்டேன், அவர் கழுத்தில் போட வர்றாரு, கையில் கொடுக்குறாரு. இப்போ இந்த பையன் பாருங்க, திட்டமிட்டு ஒரு பப்ளிசிட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லி இவர் நினச்சிருந்தா கீழே உட்காந்துருக்கலாம். ஆனால் இந்த திமுக இப்படி தொடர்ந்து இப்படிப்பட்ட அநாகரிகமான செயலை இவர் மாத்திரம் இல்லை, நம்ம சட்டசபையில் பார்த்துருப்போம். கவர்னர் வந்து அவருக்கு இப்படி இழிவுபடுத்தினாங்க, அவர் பேசும்போது எழுந்து போகிறது, பொன்முடி சிரிக்கிறது, கெட் அவுட் என்று சொல்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் இதனால தான் வந்து இன்றைக்கு பாருங்கள், இவங்க நினச்சின்னு இருக்கிறாங்க, அதாவது கவர்னரை வந்து இழிவுபடுத்துகிறோம், இல்லை வந்து பாஜக காரங்களை இழிவுபடுத்துகிறோம், மத்தியில் ஆளுங்கன்ற அரசை இழிவுபடுத்துகிறோம்னு சொல்லி நினச்சி கொண்டு இருக்கிறாங்க. இதை 130 ஆர்டிகளை பார்க்கும்பொழுது இதனால தான் குறிப்பாக தமிழகத்துக்கு நான் நினைக்கிறேன், தமிழகத்துக்காக தான் இந்த ஆர்டிகல் வந்து கொண்டு வந்த மாதிரி நினைக்கிறேன். இந்த 130 ஆர்டிக்கல் எந்த கவர்னரை நீங்கள் இழிவுபடுத்துனீங்களோ அவர் நினச்சா 30 நாளுக்கு மேலே இருக்கிற, அது வார்டு மெம்பராக இருக்கட்டும், கவுன்சிலராக இருக்கட்டும், அது முதலமைச்சராக இருக்கட்டும், இல்லை அமைச்சர்களாக இருக்கட்டும், 30 நாளைக்கு மேலே இருந்தால் யாருக்கிட்ட இன்னைக்கு யாரை நீங்கள் கேவலமாக நினைக்கிறீங்களோ அவர் கையில் இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தை இந்த மத்திய அரசு கொடுத்துருக்கிறது. அதை வந்து திமுக காரன் கண்டிப்பாக மறக்கவே கூடாது. இப்படி அந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடந்த அந்த விழாவில் இந்த சிறு பிள்ளையினுடைய மனசில் ஒரு கபடான எண்ணத்தை திமுக உருவாக்கி இருக்கிறது. அது வந்து அது அவங்களுக்கு தான் கேவலம். அது அண்ணாமலை அண்ணா சூப்பராக அதை வந்து அவர் வந்து யார் கையிலும் வாங்கிட்டேன்னா என் கையில் வாங்குறதுக்கு ஒரு பிடிக்கல, அவர் நல்லா இருக்கட்டும், நல்லா படிக்கட்டும்னு சொல்லி ஒரு பெருந்தன்மையான ஒரு விஷயத்தை அங்கே பதிவிட்டிருக்கிறாங்க.
இன்னைக்கு அப்பாவுடைய பட்டத்தை மட்டும் ஸ்டாலின் அவர்கள் வந்து உரிமை கொண்டாடிட்டு இருக்கிறாரு.
அப்பான்னு சொல்லாதீங்க, அவருக்கு இன்னொரு பேர் வந்து நம்ம அண்ணன் விஜய் வச்சிருக்காரு தெரியுமா, அங்கிள்.
இல்ல, இந்த வார்த்தையை வந்து ஒரு மூத்த ஒரு மாநில பேச்சாளர் நீங்க இப்படி பேசுறது வந்து அநாகரிகமான செயல் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
நான் பேசலைங்க, இது ஆக்சுவலாக
இல்ல, அப்பான்னு ஏன் சொல்லக்கூடாது? ஏன் அம்மாவை வந்து ஜெயலலிதாவே அம்மான்னு சொல்லும் பொழுது ஏன் ஸ்டாலினை அப்பான்னு சொல்லக்கூடாது?
அவர் உண்மையான அப்பாவாக இருக்கிறாரா? அவர் வயசுக்கு இந்த தமிழகத்தில் என்னென்னலாம் நடக்குதுன்னு பார்க்க, இப்போ அப்பாவாக இருந்தால் தினந்தோறும் சென்னை சிட்டியில் குறைஞ்சபட்சம் ஒரு 8 கொலையிலேருந்து 10 கொலை நடக்குது. அதாவது 16 வயசுக்கு கீழே இருக்கிற அந்த ஆண் பிள்ளைகள் கெஞ்சா, மது, மாது இப்படின்னு சொல்லி அவர் பக்கத்து தெருவில் இருக்கிற அந்த ஸ்லம்மில் இருக்கிற பசங்களாக இருக்கட்டும், அல்லது 16 வயசுக்கு கீழே இருக்கிற அந்த யூத்துங்க இன்றைக்கு எப்படிப்பட்ட நிலைமையில் போய் கொண்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு அப்பா பார்த்து என்ன பண்ணோம், கண்டிக்கணும். தமிழகம் முழுவதும் இன்றைக்கு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கஞ்சா, அபின்னு இப்படி போதை வஸ்துக்கள் எல்லாத்தையும் சப்ளை பண்ண ஒரு ஃப்ரீயான அதிகாரம் கொடுத்துட்டு 24 ஹவர்ஸ் சரக்கு ஓட்டுறதுக்கு அதிகாரம் கொடுத்துட்டு இப்போ இவர் வந்து அப்பா அப்பான்னு சொன்னால் எந்த மக்கள் வந்து இவர் அப்பான்னு எதிர்ப்பாங்க?
அவர் தான் சார் ஒரு அப்பா சொல்ல வேண்டிய விஷயத்த அவர் தெளிவா சொல்லியிருக்காரு. யாரும் வந்து நீங்க ஆரோக்கியமாக வளர்த்த உடம்பை வந்து குடிச்சு பாழாக்காதீங்க, கஞ்சா குடிச்சு வந்து பாழாக்காதீங்க அப்படின்னு தான் அவர் அவ்வளோ அழகா அறிவுரை சொல்லியிருக்காரு சார்.
நான் வரும்போது ஒரு டாஸ்மார்க்கில் மேலே டாஸ்மார்க்னு போர்டு போட்டுருக்குது.
ம்
அந்த டாஸ்மார்க் கடை மேலே அப்பா அப்பா ஃபோட்டோ இருக்குது. அப்பா ஃபோட்டோ பக்கத்தில் ஒரு வார்த்தையை பார்த்தேன், ஓரணியில் திரளுவோம்.
ம்
எங்கே போட்டிருக்குது? டாஸ்மாக்கு கடை, டாஸ்மார்க்குன்னு கீழே போர்டு போட்டிருக்குது. அந்த டாஸ்மாக்கு மேலே அப்பா படம் போட்டு ஓரணியில் திரள்வோம்னு சொல்லி ஒரு பெரிய பேனர் வச்சுக்கிறாங்க.
சார் சரியாக தானே சார் வச்சுருக்காங்க. அங்கே தான் வந்து கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும், அதனால் மக்கள் அதை பார்த்து வந்து ஓரணியில் திரளுவாங்க அப்படின்னு கரெக்டாக வச்சுருக்காங்கல்ல.
நல்ல அப்பா. இதனால தான் அப்பான்னு அவர் சொல்லக்கூடாது.
ம்.
அவர் விஜய் அண்ணன் ரொம்ப பாராட்டுற அங்கிள்னு சொல்லிக்கிறார். ஏன்னா அப்பா வந்து நீங்கள் குடிச்சு பாழாக்காதுன்னு சொல்லிடுறாரு. சொல்லிட்டு மாமா வேலையும் பார்க்குறாரு. டாஸ்மார்க் தொண்டு வச்சு குடிங்க, கெஞ்சா புகைச்சி நீங்கள் வந்து பெண்களை வந்து நடமாட விடாதீங்கன்னு சொல்லி இப்படி மாமாவில் பார்க்குற அவர் வந்து மாமான்னு சொல்லாமல், ஆனால் எங்கள் அண்ணாமலை சூப்பராக ஏர்போர்ட்டில் சொன்னார் மாமா அப்படின்ட்டு. இன்னொன்று அங்கிள்னு சொல்லி ஒரு நாகரிகமான வார்த்தையில் அழகாக குறிப்பிட்டு இவர் அப்பான்னு சொல்லக்கூடாது, அப்பா என்று இவர் தன்னைத்தானே சொல்லிக் கொள்கிறார். ஆனால் தமிழக இளைஞர்களுக்கும் தமிழகத்துக்கும் மாமா வேலை பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதை நாங்கள் பதிவு செய்கிறாங்க.
தமிழக முதல்வரை இப்படி வந்து கொச்சையாக பேசுவது தவறு இல்லையா?
நான் கொச்சையாக பேசலைங்க. அப்போ விஜய் பாருங்க, நானாச்சு இவங்க
அவர் இப்போ ஒரு முகம் தெரியாத ஒரு நபரை யாராவது ரோட்ல போறாங்க அப்படின்னா அங்கிள் இங்க வாங்க அப்படின்னு நம்ம கூப்பிடுறது இல்லையா? குழந்தைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கறது இல்லையா? அது நாகரீகமான வார்த்தை தானே.
இது மாமான்றது நாகரிகமான வார்த்தை தாங்க. எங்க அவங்க தாங்க தமிழ் தமிழ்னுவாங்க. நான் தமிழில் மாமான்னு நாகரிகமாக சொல்கிறேன்.
ம்.
விஜயாவது ஆங்கிலத்தில் வந்து அங்கிள்னு சொன்னார். இவங்க தமிழ் பற்று உள்ளவங்கல்ல, அதனால தான் இவங்களுடைய பாஷையிலே மாமான்னு சொல்கிறேன். மாமான்றது வந்து நாகரிகமான வார்த்தாங்க. அவர் அங்கே வந்து விஜய் கூட பாருங்க, அவரும் வந்து நான் தாய் மாமன்றார், அதுவும் அந்த வார்த்தையும் பதிவிடுறாரு. ஆக்சுவலாக அங்கிள்ன்றது வந்து பட்டி தொட்டி மக்களுக்கெல்லாம் தெரியாது. பாவம் அந்த ஏரி வேலை போகிறவங்களுக்கு, வயசான ஆளுங்களுக்கு அங்கிள்னு தெரியாது. மாமான்னு சொன்னால் தான் கிளியராக தெரியும். முதலமைச்சர் மாமான்னு சொல்லணும்.
இன்னைக்கு வந்து அப்பான்னு சொல்லிக்கக்கூடிய இவர் வந்து குழந்தைகளுடைய பாதுகாப்பை வந்து கை கழுவி விட்டுட்டாருன்னு நயினார் அவர்கள் வந்து தொடர்ந்து குற்றம் சாட்டிக்கிட்டே வராரு. இந்த கோவை கிணத்துக்கடவு சம்பவத்தை எடுத்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இதற்கான எந்த ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை போல வந்து அவருடைய கருத்துக்களை வெளியிடுறாரு.
இப்போது நீங்கள் நம்ம சென்சஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 கணக்கான அந்த பள்ளிகள் வந்து மூடப்பட்டிருக்கு.
207 பள்ளிகள் மூட அதை தான் இப்போ கல்வி சேர்க்கை நடைபெறும் சொல்லியிருக்காரு.
207 பள்ளிகள் வந்து மூடப்பட்டிருக்கு. எப்போ நடைபெறும்? முடிய நேரத்தில் நடைபெறும். பாதி சம்பையை முடிக்க போகிறாங்க இவங்க. இந்த நேரத்தில் ஏன் மக்கள் பயப்படுறாங்கன்னா, இப்படிப்பட்ட ஆசிரியர்கள் குடிச்சிட்டு உள்ளே வரான். நிறைய நம்ம காணொலியில் பார்க்குறோம். குடிச்சிட்டு அங்கேயே எச்எம்லாம் குடிச்சிட்டு படுத்துக்கிற காட்சியெலாம் பார்த்தோம். அந்த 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 வகையில் தான் இன்றைக்கி பாருங்கள், நம்ம பொள்ளாச்சியில் வந்து அதுவும் 10th படிக்கிற அந்த மாணவிகள் மூணு பேர்கிட்ட இவர் வந்து அபாஸ் பண்ணியிருக்காரு, மிஸ்யூஸ் பண்ண முயன்றிருக்கிறாரு. இன்னொன்று வந்து அங்கே இருக்கிற தாவரவியலுடைய அந்த ஆசிரியர் கூட குடிச்சிட்டு வரதா வந்து இந்த காணொலியில் ரொம்ப பரபரப்பாக போய் கொண்டு இருக்கிறது. இப்படி அவருக்கு வந்து ஒன்றுமே தெரியல. அதாவது முதலமைச்சர் வந்து அப்பான்னு சொல்லிட்டு போயிட்டார். வயசாகி போச்சுல, அதனால் அப்பா தான் அவர். இன்னொன்று அவங்க மகனுக்கும் ஒன்றும் தெரியல. அந்த தினேஷ் என்றவர் வந்து இப்போ கூட நம்ம வந்து இந்த இஏல வந்து முந்தானத்து இப்படி தூய்மை பணியாளர்களை பார்க்க தெரியாத முதலமைச்சர் நேற்று பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரஸ் அவனியில் இது ஷாப்பிங் போகிறார், ஸ்டுடியோவில் ஷாப்பிங் போகிறாரு.
இல்லை, தீபாவளி ஷாப்பிங் அது.
தீபாவளி ஷாப்பிங்கில் இங்கிலாந்து போகிறார்ல, அதனால் இங்கிலாந்தில் அவருக்கு துணியே கிடைக்காது. ஸ்டுடியோவில் போயிட்டு துணி வாங்குறதுக்கு போகிறார்.
ஓ, ஜெர்மன் போறாரு இப்போ.
ஆமாம், ஜெர்மன் போகிறார் நினைக்கிறேன்.
ம்.
ஸ்டுடியோவில் போயிட்டு ஷாப்பிங் போகிறார். எவ்வளவோ காரியங்கள் தமிழகத்தில் இருக்கிறது. நீங்கள் பாருங்கள், கொல்லப்புறமாக கூலி ட்ரெயிலர் விழாவுக்கு போனார் அவங்க பையன். இவர் அந்த பக்கம் தான் போகிறார் வராரு. தூய்மை பணியாளர் கூட பார்க்க முடியாதவர் இன்றைக்கி அவருக்கு துணி எடுத்து தரத்துக்கு ஆளே இல்லையா? ஒரு சாதாரண ஒரு சட்டை எடுக்கிறதுக்கு
எனக்கு பிடிச்ச துணியை நான் தான் சார் எடுத்துக்கணும்.
அப்படியா?
ம்.
உங்களுக்கு பிடிச்ச துணி நீங்கள் எடுக்கணும்னா சாமானிய மனிதனா ஒரே காரில் போகணும். யார் வீட்டு பணத்தில் போகிறீங்க நீங்கள்? எத்தனை போலீஸ் அங்கே டிஏஜி உங்களுக்கு ஃப்ரெண்டில் போகணும். டிஏஜி வந்துட்டார்னா அங்கே லிமிட்டில் இருக்கிற எல்லா ஏசியும் கூட வருவான். எத்தனை போலீஸ் கூட வருவான். அங்கே பாதுகாப்புக்கு எவ்வளோ போலீஸ் வரும். எத்தனை டிராஃபிக்கை பார்க்கணும், பொதுமக்களை பார்க்கணும். ஒரே ஒரு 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 சட்ட துணிக்காக நீ வந்து சட்ட ஒழுங்கெல்லாம் கூட கூட்டின்னு போயிடுவியா? ஏன் தனியாக போட்டு தானே? இப்போ தனியாக உங்கள் துர்கா அம்மையாரையும் இல்லை உங்கள் பேரனையும் இப்போ 3 பேரும் இப்போ தனியாக சஸ்பென்ஸாக போய் இப்போ துணி எடுக்க வேண்டியது தானே? தமிழகத்தில் எவ்வளோ காரியங்கள் இருக்குது. இதெல்லாம் விட்டுட்டு ஒரு துணிக்காக நீங்கள் அதிகம் ஃபோட்டோ பிடிச்சி போடுறீங்க. இது விளம்பரம் தானே? எவ்வளோ பெரிய ஒரு கேடுகெட்ட ஆட்சி பாரு நடந்துருக்கு. நீங்கள் தொடர்ந்து விளம்பர ஆட்சி தான். எக்ஸ்பிரஸ் ஒரு முதல்வர் வந்து தமிழகத்தில் இந்த பாலியல் தொழில் நடக்குது. எந்த துறையிலையும் வந்து சரியான ஒரு சட்ட ஒழுங்கே கிடையாது. முக்கியமாக கல்வித்துறையில் இப்படிப்பட்ட ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். இப்போ அவங்க இருக்கிறாங்கன்னு பயந்து தான் இன்றைக்கி மக்கள் வந்து இன்றைக்கி இப்போ சென்சஸ் பிரகாரத்தை பார்த்தீங்கன்னா நம்முடைய அரசு பள்ளிக்கூடத்தெல்லாம் வந்து சரியாக பசங்களே சேர்க்கறதில்ல. பசங்களுடைய எண்ணிக்கை வந்து குறைந்து கொண்டு இருக்கிறது. எப்படி சாப்பான் குஷ்டு வந்து பெண்களை வந்து இப்போ பாலியல் ரீதியாக துன்புறுத்துனா இப்போ பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க?
சரி, அவர் ஷாப்பிங் போகிறது இருக்கட்டும் சார், அதுக்கு தான் கல்வித்துறை அமைச்சர் இருக்காரு, அவர் பார்த்துருக்கலாமே.
கல்வித்துறை அமைச்சர் எங்கிறான்னு தெரியலீங்களே. இப்போ இதுக்கு எதனா அறிக்கை விட்டாரா? பொள்ளாச்சியில் இப்படி பாலியல் துன்புறுத்தல் நடந்திருக்கிறது, எதுனா அறிக்கை விட்டாரா? ஆனால் நயினார் நாகேந்திரன் சொன்ன பிற்பாடு தான் மக்களுக்கே தெரியுது. அந்த வீடியோ வந்து ப்ரொக்ளைம் ஆகி இப்போ சமூக
எல்லாமே முதல்வர் தான் பார்க்கணும் அப்படின்னா அப்புறம் மற்றவங்களாம் என்ன வேலை சார் செய்வாங்க? அதுக்கு தானே ஒவ்வொரு துறை அமைச்சர் இருக்காங்க.
எங்க மற்றவங்களை வந்து எந்த வேலையும் செய்ய விட மாட்டேங்குது கோபாலபுரம் குடும்பம். அதுக்குன்னு தினேஷ்னு ஒரு இன்னைக்கு பாருங்களேன், முதல்வர் கூடவே இருக்கிற பேர் தினேஷ். துணை முதலமைச்சர் வந்து ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் கிடையாது. இந்த தினேஷ் தான் அவர் சாதாரண ஒரு ஃபோட்டோகிராஃபர். ஆக்சுவலாக சாதாரண ஃபோட்டோகிராஃபர் இன்னைக்கு முதல்வருடைய பர்சனல் அட்மினாக இருக்கிறாரு. அவர் இப்போ சபரீசனே ஃபோன் பண்ணனா முதலமைச்சருக்கு ஃபோன் பண்ண மாட்டார், தினேஷுக்கு தான் ஃபோன் பண்ணி அங்கிள் எங்கே இருக்கிறாரு, அங்கிள் புரியுதா, மாமா எங்கே இருக்கிறாரு, ஆமாம், இல்லை உதயநிதி ஃபோன் பண்ணி அப்பா எங்கே இருக்கிறாரு, அங்கிள் அப்பா ரெண்டு சீக்வன்ஸ் ஒன்றா இருக்குது பாருங்க, மாமா எங்கே இருக்கிறாரு, அப்பா எங்கே இருக்கிறாருன்னு இவங்க டேரெக்டாக ஃபோன் பண்ணாங்க.
மாமனார். ம். ம்.
தினேஷ் கிட்ட தான் ஃபோன் பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆள். ஏன்னா தினேஷ் கிட்ட சொன்னால் சொக்கா தர மாட்டாரா? ஏன்னா நீங்கள் எடுங்க, தமிழகத்தில் இப்படிப்பட்ட அவலநிலை நடக்குது. ஏன்னா ஒரு ஒரு காரியத்தை பார்க்கும்போது அவருக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா தினேஷ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்குற. தினேஷ் வாயால் முதலமைச்சருக்கு சொன்னாதான் தெரியும். ஏன்னா தினேஷ் கிட்ட என்ன பண்ணுறாங்க அமைச்சர்கள், இதை சொல்லு காசு தரேன், இதை சொல்லாத காசு தரேன் அப்படின்ற ஒரு ஒரு வட்டத்துக்குள்ள அந்த தினேஷ் வந்து ரொம்ப பிரபலமாக உயர்ந்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஆக இவர்கள் வந்து தொடர்ந்து விளம்பர ஆட்சி தான். தமிழக மக்களுக்கு ஒன்றுமே செய்யலை. விளம்பரம் விளம்பரம் விளம்பரம்னு சொல்லி ஓடிக்கொண்டு இருக்கிறது. அதுக்கான முற்றுப்புள்ளி இன்னொரு 3 மாதம் 4 மாதம் 6 மாதம் கண்டிப்பாக வந்துடும்.
ஓகே சார், இன்னைக்கு வந்து மன்னராட்சியை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு விஜய் பேசியிருந்தாரு. அதுக்கு சீமான் அவர்கள் முதல்ல மன்னராட்சியை எதிர்க்கணும் அப்படின்னா காங்கிரஸை தான் ஒழிக்கணும்னு சீமான் பேசியிருந்தார். அதுக்கு எங்களெல்லாம் அவர் சொல்லலை, ஆனா நான் வந்து திமுகவை தான் சொல்லியிருக்காரு. விஜயும் சீமானும் முதல்ல அவங்கள தான் பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு. இது எந்த மாதிரியான ஒரு நிலையில பார்க்கலாம் இதை?
மன்னர் ஆட்சி ஒழிக்கணுமா? இவரே மன்னர் போல் தான் மீட்டிங்கில் பேசினார் மேடை போட்டு. இவர் மன்னர் ஆட்சியில் அங்கே பார்த்தீங்களா, அந்த மீட்டிங்கில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சூப்பராக இருந்து. ஒரு படத்தில் என்னென்னலாம் இருக்குமோ, 2 பாட்டு இருந்து, உள்ள ஃபைட் இருந்து, அந்த காமெடி அங்கே இளைஞர்கள்லாம் அந்த ஒரு காமெடி பண்ணுற அந்த சீக்வன்ஸ் இருந்து, இவர் பேசினார் டைலாக் டைலாக் டைலாக். நான் இந்த குருவி படத்தில் பேசுவார் பாருங்க, அதே டைலாக் பேசியிருந்தார். எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை இவர் அவர் சொல்கிறார் பாருங்க, நான் வந்து எல்லாருக்கும் எல்லா பெண்களுக்கும் தாய் மாமன்ட்டார். எல்லா பெண்களுக்கும் தாய் மாமனா சீர்வரிசை வைப்பாருங்க. சீர்வரிசை வைக்க தேவையில்ல. ஜனநாயக படத்துக்கு எல்லா பெண்களுக்கும் தாய் மாமன் என்ற பேரில் ஃப்ரீயாக ஒரு டிக்கெட் கொடுத்தாலே பெரிய ஆள். இப்போ கடைசியாக ஜனநாயக படம் நடிக்க போகிறார்ல, தாய் மாமன் சீர். மக்கள் இந்த காணொலி மூலமாக கேட்கட்டும், எல்லா பெண்களும் கண்டிப்பாக விஜய் தாய்மாமன் உங்கள் எல்லாருக்கும் ஜனநாயக படத்துக்கு கண்டிப்பாக டிக்கெட் ஃப்ரீயாக தருவார். முதல்ல இவர் மன்னர் போல் பேசுகிறத கட் பண்ணணும். இப்போ அங்கே பாருங்கள், ஒரு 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 ரசிகர்கள் அல்லது ஒரு தொண்டர்கள் அந்த மீட்டிங்க்கு வராங்க, கிரீஸை தடவி வைக்கிறான், பனைமரத்தில் ஷீல்டு போடுறான். நீ வந்து ஒரு ரசிகர் மேலே ஒரு ஒயிட் ஷர்ட் போட்டு வருவான், அவன் கொஞ்சம் கெத்தாக வருவான், அந்த இடத்துல கிரீஸை தடவுறிய. நான் கேட்குறேன், நீ சுற்றி அந்த அவ்வளோ செலவு பண்ணி கிரீஸை தடவை விட விஜய் மேலே கிரீஸ் தடவிய விஜய் வந்து அங்கே ரேம்ப் ஷோ மாதிரி நடக்க விட்டா ரசிகர்கள்லாம் கிட்ட வர போகிறான். அந்த ஐடியா கண்டிப்பாக புஸ்லி ஆனந்துக்கு அடுத்த மாநாட்டில் கண்டிப்பாக வந்து விஜய் மேலே கிரீஸ் தடவி விடுங்க. அங்கே இருக்கிற ரசிகர்களை துன்புறுத்தி அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 இவரும் அது மாதிரி தான். இப்போ அதாவது மன்னர் ஆட்சின்ற வார்த்தை வந்து இவர் வாயில் கண்டிப்பாக வரவே கூடாது. காங்கிரஸ் அங்கே வந்து காங்கிரஸை ஏன் பேசலை? ஏன்னா இவர் வந்து தமிழகத்தில் காங்கிரஸுடைய கைகூலி. இத்தாலியில் இவருக்கு கருப்பணம் இருக்குது, ராகுல் காந்தி தான் முதல்ல போய் சந்திச்சார். அதனால தான் காங்கிரஸை வந்து இவர் பேசாமல் ஒரே ஒரு வார்த்தையை காங்கிரஸ் கூட பேசலை. அந்த மீட்டிங்கில் அவர் பேசுகிறாரு, கச்சத்தீவை மீட்டு கொடுங்கன்றார். தற்குறி போல் அண்ணன் விஜய் பேசுகிறாரு. கச்சத்தீவை விற்றது யார்? காங்கிரஸ் ஆட்சியில் இந்த ஆள் கருணாநிதி இங்கே படுத்துக்கின்னு இப்போ கையெழுத்து போட்டு கச்சத்தீவை விற்றுட்டார். இவனுங்க விற்பானுங்க, நம்ம பாரத பிரதமர் மீட்டு கொடுப்பாரா? அது மீட்டு தர தான் போகிறாரு. ஆனால் இவர் கேட்குற கேள்வி யாரை கேட்கணும்? காங்கிரஸை கேட்கணும். அன்றைக்கு அப்புறம் நீட்டை ஒழிங்க அப்படின்றார். நீட்டை எப்படி ஒழிக்க முடியும்? ப. சிதம்பரத்தினுடைய மனைவி அவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு லிட்டே போட்டாங்க, ஷூட்டே ஃபைல் பண்ணாங்க. ஒரு அடிப்படையினுடைய பேசிக்கே தெரியாமல் இவர் பாட்டுன்னு ஸ்கிரிப்ட் ரைட்டிங் எழுதி கொடுத்துட்டு படத்தில் பேசிட்டு மாதிரி போயிட்டார். ஆக இது ஒரு மாநாடும் கிடையாது. மன்னர் ஆட்சி வந்து இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து மன்னர் ஆட்சி ஒழிச்சிட்டோம். எங்கள் பாஜக காங்கிரஸை டோட்டலாக வாஷ் அவுட் பண்ணிட்டோம். அது மன்னர் ஆட்சி தான்.
சார், காங்கிரஸ் மன்னராட்சின்னு எப்படி சார் சொல்ல முடியும்?
எங்க
அதுக்கப்புறம் வந்து இந்த மன்மோகன் சிங் அவர்கள் வந்திருக்காரு. அதுக்கு அடுத்தடுத்து வந்து தொடர்ந்து தலைவர்கள் வந்து காங்கிரசினுடைய தலைவர்களாக வந்திருக்காங்க. அப்படி எப்படி நம்ம சொல்ல முடியும்?
மன்மோகன் சிங்னு ஒருத்தர் தான். அது கூட நீங்கள் இஷ்யூ பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இரட்டை குடியுரிமை யாருன்னா சோனியா காந்தி.
ம்.
இத்தாலியிலையும் இவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் இருக்குது, இங்கேயும் இருக்குது. அந்த ஆமாம், அங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது.
ராகுலுக்கும் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது.
இப்போ ராகுல் ஆக போகிறது கிடையாது. அவர் கல்யாணமாக ஆகாது, சேர்லையும் உட்கார மாட்டார், சேர்மனாக ஆக மாட்டார், அவர் ஆட்சியும் பிடுங்க மாட்டார் அடுத்த வாட்டி, அவ்வளோதான். ஆக இவர்களுக்கு வந்து தொடர்ந்து குடும்ப ஆட்சி தான். நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்களா, இந்திரா காந்தி அம்மையார், பாரத பிரதமருடைய சுற்றுப்பயணம், அதாவது மோடியினுடைய அந்த அந்த தாக்கம் இல்லை என்று சொன்னால் அவர்கள் இந்தியாவை கண்டிப்பாக டோட்டலாக இங்கே எப்படி தமிழகத்தில் திமுக கொஞ்சம் கொஞ்சம் அழித்து இப்போ தமிழகத்தை சுடுகாடாக மாற்றி கொண்டு வருகிறதோ இந்தியாவை அவங்க கண்டிப்பாக அழிச்சிட்டு இருப்பாங்க. ஆக மன்னர் ஆட்சியை வந்து ஒழிக்க வேண்டியது இவர் வந்து திமுக வந்து டைரெக்டாக சொல்கிறார் நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் மன்னர் ஆட்சியை நாங்கள் காங்கிரசினுடைய தாக்கத்திலிருந்து காப்பாற்றி இன்றைக்கு பாஜக வளமாக ஆட்சியை வந்து மக்களுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறது. ஆகவே இவர் வந்து திமுக வந்து எதிர்க்கிற மாரி எதிர்க்கிறாரா இல்லை நடிக்கிறாரா? கண்டிப்பாக விஜயனுடைய தாக்கம் வந்து சும்மா அவ்வளோதான். நான் கூட விஜய் வந்து முதல் மாநில மாநாட்டில் ஏதோ பண்ண போகிறாரு, வித்தியாசம் வருதுன்னு சொல்லி நினச்சேன். ஆனால் ரெண்டாவது இந்த மாநில மாநாட்டில் டோட்டலாக ஒரு மாதிரி காமெடி பீஸ் மாதிரி ஆகிட்டார். அவர்கள் ரசிகர்களுக்குள்ளேயே வந்து சலசலப்பு. பாதி பேர் அங்கே ஓட்டு இல்லாத ஆள் தான் உள்ளே வந்து போனால் அந்த வீட்டுக்கடாந்து கெஞ்சா குடி, காலையிலேருந்து வெடிகாலில் குடிக்கிறது. பாதி பேர் பார்த்தா அப்படிப்பட்ட சிலுமிசம் பண்ணுற இந்த சிறுபிள்ளைத்தனமாக பண்ணுற 11 வயசு 10 வயசு அப்படிப்பட்ட ஆட்கள் தான் வந்து உள்ளே நீங்கள் அவ்வளோ பெரிய கூட்டத்தையும் பார்த்துருக்க முடியும். இதெல்லாம் வந்து ஒரு மாநாடாக நம்ம வந்து கோமாளிகள் மாநாடு கூட சொல்லலாம்.
லவ் பண்றவங்கலாம் இனிமேல் பயந்துக்க வேண்டாம். இனிமேல் வந்து கம்யூனிஸ்ட் ஆஃபீஸ்க்கு வந்தீங்க அப்படின்னா அங்கே கல்யாணம் பண்ணி வைப்போன்னு வந்து இப்போ திருமண வேலைகளில் வந்து ஈடுபட்டிருக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சண்முகம் அவர்கள் சொல்லியிருக்காரு.
அவங்க வந்து உண்டி கொடுக்குற ஆள். நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி வைப்போம்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ பேமெண்ட்டு கண்டிப்பாக வாங்குவாங்க. இன்னொன்று, இந்த கம்யூனிஸ்ட் கட்சியில் ஆள் யாரும் இல்லை, அப்படியாவது நம்ம ஆளை சேர்த்து கூட்டத்தை சேர்த்து அந்த பிரபலமாகலாம் இந்த முத்தரசன். ஏன்னா போன வாட்டி அவர் இப்போ ஒரு பேட்டி கூட பார்த்தேன், திமுக வந்து எங்களுக்கு அக்கௌண்ட்டில் வந்து காசு போடுச்சுன்னுலாம் சொன்னார் முத்தரசன் சண்முகம்லாம்.
ஆமாம், சேலம் மாநாட்டில் சொல்லியிருந்தாரு.
ஆமாம், மாநாட்டில் சொன்னார்.
ம்.
ஆகவே இப்போ அவங்களுக்கு வந்து உண்டியை ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கொடியை பிடிச்சிங்க உண்டி எடுத்துக்கின்னு கடை கடையாக போவாங்க, இல்லை மக்கள்கிட்ட உண்டி கொடுக்குவாங்க. அப்படி தான் அவர்கள் வந்து அந்த அப்படி அப்படி வந்து தமிழகத்தில் வந்து கட்சி வளரல. இப்போ வந்து கல்யாண மண்டபமாக மாற்றிருக்கிறாங்க. அது மறைமுகம் எதுனா கண்டிப்பாக பேமெண்ட்டு கண்டிப்பாக வாங்குவாங்க, ஒரு கல்யாணத்துக்கு இவ்வளோ இவ்வளோ கொடுங்கன்னு சொல்லி. இப்படிப்பட்ட ஒரு அவல நிலை பாருங்கள். இப்போ ஒரு காதலர்களை வந்து நீ கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வந்து ஆஃபீஸில் வந்து கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஓப்பன் டிக்ளரேஷன் கொடுக்குறாங்களே, இது நாடு எப்படி போகுது, இவனுங்க என்ன பண்ண போகிறானுங்க?
இதை எப்படி ஏன் சார் அப்படி எடுத்துக்கணும்? இப்போ வந்து கவினுடைய விஷயத்துல வந்து ஆணவ படுகொலை நடந்திருக்கு. இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, இளைஞர்களிடையே பயத்தையும் ஏற்படுத்தியிருக்கு இல்லையா? அதனால முதல்வர்கிட்ட வந்து இதுக்கு ஒரு தனி சட்டம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு 3 கட்சிகளும் போய் சொல்லியிருந்தாங்க, திருமா அவர்கள் எல்லாருமே சேர்ந்து. இப்போ அதனால வந்து ஒரு முன்னேற்பாடாக கூட இது பார்த்துக்கலாம் இல்லையா?
அப்படியா? அப்போ நான் கூட எங்கள் ஊரில் வந்து லவ் பண்ணுற பசங்களாக வந்து கம்யூனிஸ்ட் ஆஃபீஸில் விட்டுறேன். திமுகவினுடைய தலைவரை முதல்வரை ஃபேஸ் டு ஃபேஸாக இப்போ கேட்குறதுக்கு துப்பு இல்லாத இந்த கூட்டணி கட்சிகள், அண்ணன் திருமாவளவன், முத்தரசன் இப்படிப்பட்டவர்கள்லாம் மேடைக்கு மேடைக்கு பச்சோந்தியாக மாறி இந்த தூய்மை பணியாளர் விஷயத்திலே பார்த்துருப்போம் நம்ம. கண்டிப்பாக தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யணும் ஒரு மேடையில் பேசுகிறாரு. அதுக்கப்புறம் தலித்து மக்கள் மட்டும்தான் குப்பை பொறுக்கணுமா? அவங்க இவன் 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 குப்பை பொறுப்புக்கான், அவங்க பிள்ளைகளும் வந்து குப்பையை ஆளணும், இவர்களை வந்து பணி நிரந்தரம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி மாற்றி மாற்றி பேசுகிற இந்த முத்தரசன், திமுக திருமாவளவன் போன்றவர்கள்லாம் துப்பு கெட்டவர்கள். இவர்கள் வந்து கோபாலபுர குடும்பத்திற்கு அடிமையாக மாறி அவர்கள் போட்ட அந்த மேடையில் திருமாவளவனுடைய பிறந்தநாள் விழாவில் சேகர்பாபு வந்து சால்வை போட்ட உடனே அதுக்கு முந்தின நாள் மேடையில் கண்டிப்பாக தூய்மை பணியாளருக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன்றாரு. அந்த பிறந்தநாள் விழா மேடையில் சேகர்பாபு சால்வை போட்டோன்னே தூய்மை பணியாளர்கள் நிரந்தர பணியை வந்து இது பண்ணக்கூடாது, அவங்களுக்கு கன்ஃபர்மேஷன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி மாற்றி மாற்றி பேசுகிறாள்லாம் இன்றைக்கு வந்து இந்த கம்யூனிஸ்ட் போன்றவர்கள்லாம் இன்றைக்கி வந்து துப்பு கட்டவர்களாக இந்த ஆணவ படுகொலை போய் டேரெக்டாக கேளுங்க. டெய்லி இந்த வாரத்தில் 2 நாள் முதலமைச்சர் பார்க்குறீங்களா இல்லையா? ஒரே ஒரு மனு கொடுத்துருக்கீங்களா? நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் பேச போகிறீங்களா? ஒரு ஒரு மனு ஒரு முதலமைச்சரை பார்க்குறீங்க, டெப்டி சிஎம் பார்க்குறீங்க, அவர்கிட்ட போயிட்டு உங்கள் கூட்டணி கட்சி சார்பாக இது போல் வந்து இங்கேருந்து லெட்டர் எழுதுறாரு உங்கள் உங்கள் முதலமைச்சர் பிரதமர் மோடி அவர்களுக்கு. நீங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறீங்க, அது ஈக்கால் தாங்க தான் ஆஃபீஸ், உங்களுக்கு ஆஃபீஸு டெய்லி டெய்லி பார்க்குறீங்க. உங்கள் கட்சி சார் வன்னியரசு டெய்லி பார்க்குறாரு, இல்லை முத்தரசன் எல்லாம் டெய்லி பார்க்குறாரு. இந்த ஆணவ படுகொலை எழுத்துப்பூர்வமாக அவருக்கு எழுதி கொடுக்க உங்களுக்கு திராணி இருக்குதா?
நேர்ல தான் போய் பார்த்துட்டு வந்தாங்களே சார்.
நேரில் பார்த்தீங்க, நேரில் பார்த்தா அவர் மறந்துடுவாருங்க. அவருக்கு நேரில் பார்த்ததை யார் வந்து பார்த்தது மறு நிமிஷம் போய் கேட்டால் அவருக்கு தெரியாது. ஏன்னா அவருக்கு வயசான ஆள்.
அப்பனா கடிதம் கொடுத்தா ஞாபகம் வச்சுப்பாரு.
கண்டிப்பாக கடிதம் கொடுத்துட்டா பிஏ கிட்ட இது அவர் என்னங்க நீங்கள் வேற
அப்படின்னா மக்கள் இவ்வளோ நாள் வந்து அவங்களுடைய மனுக்களையும் கடிதங்களையும் கொடுத்துருக்காங்களே, ஏன் அவர் பார்க்கல?
அதெல்லாம் தூக்கி குப்பைத்தொட்டில் போட்டாங்க. இந்த உங்களுடன் ஸ்டாலின் சொல்லி அந்த ஒரு ஒரு பாக்ஸ் பாக்ஸாக மனுக்களை வாங்கினாங்க. எல்லா மனுக்களிலும் திங்கட்கிழமை கண்டிப்பாக நான் ஆய்வு செய்து அதற்கான முடிவை வந்து ஒரு 3 நாள் 4 நாளில் அந்தந்த மாவட்டத்து ரீதியாக கண்டிப்பாக கொடுப்பேன்னு சொல்லி இன்னைக்கு எத்தனை மனுக்கள் மீது இன்றைக்கி விசாரணை பண்ணியிருக்காரு, எத்தனை மனுக்கள் மீது இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணிக்கிறாரு. ஆகவே இந்த திமுக வந்து தொடர்ந்து, ஆனால் நல்ல ஒரு விஷயம், அவர்கள் வந்து நீங்கள் பார்த்தீங்களா, இந்த சென்னை வந்து தமிழ்நாட்டின் இதய துடிப்புலான்னு பேசியிருந்தார். ஏன்னா சென்னையில் தான் அவங்களுக்கு சொத்து இருக்குது, கருப்பணம் இருக்குது, இன்னொன்று வந்து இப்போ ஜி ஸ்கொயர்னுடைய பினாமிஸ் இங்கே தான் இருக்கிறாங்க, பெண் நிறுவனத்தினுடைய பினாமிஸ் இங்கே தான் இருக்கிறாங்க. பெண் நிறுவனத்தின் ஆய்வு என்ற பேரில் அங்கே என்னென்ன இல்லீகல் இஷ்யூஸ் நடக்குன்னு சொல்லி ஒரு கண்டிப்பாக ஸ்கேம் என்னென்னலாம் நடக்குன்னு சொல்லி அடுத்த ஆட்சி கண்டிப்பாக வரும்போது இவர்கள்லாம் உள்ளே போகும்போது கண்டிப்பாக தெரியும்.